ஏன்னா எப்போதுமே நாம நம்மளை விட புத்திசாலி எவனுமே இல்லைங்கிற நம்பிக்கையிலே இருக்கிறதுனால அவன் நம்பிக்கையோட இருக்கானா இல்லையாங்கிற நம்பிக்கை நமக்கு இல்ல. நம்பிக்கையோடு இரு, எரிமலை போல இரு, எதிர்கொண்டு அடி, ஓடு, ஒடியாரு, உக்காரு, எந்திரி. பூரா பேரும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருப்போம் வீட்டுல. சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை எதிர்காலத்திற்கு தேவைப்படக்கூடிய அளவு தயாரிச்சுக்கிட்டு இருக்கணும். அறிவை மட்டும் ஊட்டி வளர்ப்பதன் வழியாக ஒரு பிள்ளையை தயாரித்து விட முடியாது. ஒரு பணத்தை சேர்ப்பது எப்படி என்பதை பணம் சம்பாதித்த பிறகு ஒருவன் கண்டுபிடிக்கவே முடியாது. பணம் சம்பாதிச்சவனை செலவு பண்ணணும் தான் தோணும். காசு சம்பாதிக்க சொல்லிக் கொடுக்கிற சமூகம் காசு வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருவதே கிடையாது. சின்ன சின்னதா சேர்த்தா ஒரு நாள் பெரிய பணம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எப்போ வரும்? முன்னால கஷ்டப்படுறவங்க தான் எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு. இப்ப நல்லா இருக்கவனுக்கு எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு, நல்லா படிச்சவங்களுக்கு எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சமீபமாக கூடுதலாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம், பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கெல்லாம் போகிற போது பிள்ளைகளை அழைத்து வந்து பேசுகிறப்ப பெரியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவன் நம்பிக்கையாவே இருக்க மாட்டேங்கிறான், கான்பிடன்ஸே இல்லைன்னு. சோசியல் மீடியால போய் பாத்தீங்கன்னா அவ்வளவு மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் இருக்குது, புத்தகங்கள்ல கூட மோட்டிவேஷன் புத்தகங்கள்லாம் அதிகமாக விற்பனையாகிறது. ஆனால் ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள்? மனிதரை எதிர்கொள்வதில் நம்பிக்கையின்மை, சின்ன சவால்களை எதிர்கொள்வதில் நம்பிக்கையின்மை, ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்துருமோங்கிற பயம், வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ள போறோங்கிற பயம், தூங்கும்போது கடவுளே நாளைக்கு நல்லபடியா விடியட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கவலையோடு நிறைய பேர் இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகளிடம் பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லைன்னு. அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, அவங்கள்ட்ட தேவையான அளவு நம்பிக்கை இருக்கு, அவங்கள்ட்ட நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறத பத்தி நமக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா எப்போதுமே நாம நம்மளை விட புத்திசாலி எவனுமே இல்லைங்கிற நம்பிக்கையிலே இருக்கிறதுனால அவன் நம்பிக்கையோட இருக்கானா இல்லையாங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. ஆனாலும் கூட நம்பிக்கை என்பது முக்கியமான விஷயம். அது எங்கிருந்து வருகிறது என்ற இடத்திலிருந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். Confidence comes from preparation, not from advice. நம்பிக்கை என்பது தயாரிப்பிலிருந்து எப்படியெல்லாம் அவர் ப்ரிப்பேர் பண்றாரோ அதை வைத்து தான் ஒருத்தருக்கு நம்பிக்கை வரும். வாழ்க்கை குறித்த சின்ன புரிதல் வேண்டும் என்றால் அதற்கான தயாரிப்பு இருக்கணும். மாறாக நம்முடைய வீடுகள் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா பெரும்பாலும் அறிவுரைகள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு இரு, எரிமலை போல இரு, எதிர்கொண்டு அடி, ஓடு, ஒடியாரு, உக்காரு, எந்திரி. பூரா பேரும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகவே இருப்போம் வீட்டுல எல்லாம். ஏன்னா கன்ஸ்ட்ரக்டிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை ரொம்ப கான்பிடண்டா வளர்க்குறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அதல்ல, நம்பிக்கை எதன் அடிப்படையிலிருந்து வருகிறது என்றால் தயாரிப்பின் அடிப்படையிலிருந்து வருகிறது. சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை எதிர்காலத்திற்கு தேவைப்படக்கூடிய அளவு தயாரிச்சுக்கிட்டு இருக்கணும். அறிவை மட்டும் ஊட்டி வளர்ப்பதன் வழியாக ஒரு பிள்ளையை தயாரித்து விட முடியாது. உங்க அம்மா பாலா இப்போ 45 வயதுல 50 வயதுல இருக்கக்கூடியவர்கள், ஒருத்தர் முன்னால இப்படி இப்படிங்கிறார், ரொம்ப வேகமா போதா? ஓகே தானே, புரியுதுல? இது ஒரு பிரச்சனை இருக்கு. கடகடன்னு போயிட்டோம்னு சில பேர் அண்ணே ஃபாஸ்டா பேசுவாருமாங்க, அண்ணே ஃபாஸ்டா பேசுறாரு அப்படிங்கிறார் ஒருத்தர். ஓகே, ரொம்ப வேகமா போற மாதிரி இருந்தா கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்க. எனக்கு என்ன கூட்டம் கூட்டம் இருந்துச்சுன்னா ஸ்பீச் ஃபாஸ்ட் ஆயிடும், கவனிப்பாங்களோ இல்லையோங்கிற பதட்டத்துல நம்மளும் ஃபாஸ்டா அதிகப்படுகிறது.
இப்ப 45 வயசுக்கு மேல இருக்கவங்களா கவனிச்சு பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம வீடுகளில் பயிற்சி கொடுத்துருப்பாங்க, ஒரு ரொட்டீனுக்குள்ள நம்மளை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா இப்ப அந்த பயிற்சிகள் கொடுப்பது கிடையாது. நன்கு படி, நல்லா மார்க் எடு, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாகு, இப்படியாக்கும், காசு சம்பாரி, சொத்து சம்பாரின்னு சொல்லி கொடுக்கிறோமே ஒழிய அதை சம்பாதிப்பதற்கு தேவைப்படக்கூடிய மனதிடத்தை பெறுவதற்கான தயாரிப்பை நாம் உருவாக்குனதே கிடையாது. ஒரு பணத்தை சேர்ப்பது எப்படி என்பதை பணம் சம்பாதித்த பிறகு ஒருவன் கண்டுபிடிக்கவே முடியாது. பணம் சம்பாதிச்சவனை செலவு பண்ணணும்னு தான் தோணும், பணம் சேர்ந்தவனை செலவு பண்ணணும்னு தான் தோணும். ஏன் தோணுது அப்படின்னா அதை எப்படி சேமிக்கலாம் என்ற ப்ரிப்பரேஷன் சிறு வயதில் அவருக்கு சொல்லித்தரப்படவே இல்லை. காசு வந்த பிறகு கவனமாக இருக்க வேண்டும், பழைய மனிதர்களை மறந்து விடக்கூடாது, உடைய குணம் மாறக்கூடாது என்ற தயாரிப்பு அவருக்கு இருந்தால் காசு வந்த பிறகு அவர் மாறாமல் இருப்பார். மாறாக காசு சம்பாதிக்க சொல்லிக் கொடுக்கிற சமூகம் காசு வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருவதே கிடையாது. உண்டியல் எல்லாவற்றையும் ஓரங்கட்டி வச்சுட்டோம், ரைட்டா? பேங்க்ல இருந்து கொண்டாந்து வீட்டுல ஒரு உண்டியல் வைப்பாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த உண்டியல்ல தினம் தினம் 10 காசு, 50 காசு, 1 ரூபா, அப்புறம் 5 ரூபாய் காயின் வர்றப்ப 5 ரூபாய் காயின் இப்படி எல்லாம் போட்டு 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 காசு சேர்த்தோம். திருவிழா காசுன்னு வர்றது எல்லாத்தையும் கொண்டாந்து உண்டியல்ல போப்போம். அப்பதான் ஒருத்தருக்கு நம்பிக்கை வரும். சின்ன சின்னதா சேர்த்தா ஒரு நாள் பெரிய பணம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எப்போ வரும்? சின்ன சின்னதாக சேர்த்தாலே பெரிதாக பணம் வரும் என்ற நம்பிக்கை அதை செய்கிற போது மட்டும்தான் வரும். இல்லை என்றால் பெரிய பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற பத்தி மட்டும் தான் யோசிச்சுட்டே இருப்போம். சேமிச்சாலே சம்பாதிக்க முடியுங்கிற எண்ணம் தயாரிப்பின் அடிப்படையில் தான் வரும். அந்த தயாரிப்பு பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கிற போது அவர்களுக்கு பதட்டம் இல்லாமல் ஒரு பாதை அமையும். ஓகே, எனக்கு அடுத்தது நடக்கும், அடுத்தது நடக்கும், அடுத்தது ஓரளவுக்கு நான் இந்த இடத்துக்கு போய் சேர முடியுங்கிற ஒரு புரிதல் பிள்ளைகளுக்கு வருகிற போது எதிர்காலம் குறித்த பயம் குறையும். எல்லோருக்கும் எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு. முன்னால கஷ்டப்படுறவங்களுக்கு தான் எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு. இப்ப நல்லா இருக்கவனுக்கு எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு, நல்லா படிச்சவங்களுக்கு எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு. லைஃப்ல வெல் செட்டில்டு அப்படின்னு நம்ம வெளியில இருந்து வேடிக்கை பாக்குற எல்லாத்தையும் பக்கத்துல உட்கார்ந்து போய் பார்த்தா இதெல்லாம் நிலைக்குமான்னு தெரியுதுங்கிற பயமா இருக்கு. வாழ முடியுமா என்ற புதிய பயம், வளர முடியுமா என்ற பயம், வளர்ந்து விட்டால் இது நீடிக்குமா என்ற பயம், நீடித்தால் இது நிலைக்குமா என்ற பயம், நிலைத்தால் செத்து போயிருமாங்கிற பயம். மனுஷனுக்கு பயம். ஏன்னா ப்ரிப்பரேஷன் இல்லை. சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு தேவைப்படக்கூடிய துணிச்சலை உங்களுடைய தயாரிப்புகள் தான் தரும். அது எப்படிங்க தயாரிக்கிறது? இது மாதிரி நோட்டு போட்டு எழுதி வச்சு தயாரிக்கணுமா? கிடையாது. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீயா நானாவுக்கு நீங்கள் எப்படி தயாரி செய்வீர்கள்? மகேஷ் கூட கேட்டிருக்கான், நீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவ அப்படின்னு. மகேஷ்ட சொன்னது அல்லது பல பேர்ட்ட சொன்ன அதே தான் திரும்ப சொல்றேன். Preparation is day one day process. அது ஒரு நாள் ப்ராசஸ் கிடையாது. It's a life time process. காலம் முழுக்க நீங்கள் தயாரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வேளாங்கண்ணிலிருந்து கிளம்பி நாகப்பட்டினம் வருகிற வழி இருப்புல டிரைவர் அண்ணன் கூடயும் ஆர்ஐ சார் கூட நான் பேசிட்டு வந்ததுல கிடைச்ச தகவல் ஒரு ப்ராசஸ், அவ்வளவுதான். மூளை அதுக்கு நீங்க பழக்குனீங்கன்னா தயாரிப்பு தானாக நடந்து கொண்டே இருக்கு. ஆனா எல்லாரும் என்ன பண்றோம், கொண்டு போய் இறுக்கி கொண்டா நிறுத்திப்படுறோம். எந்த தயாரிப்பு இல்லாம உன்னை படிக்க வச்சிடும், நீ வேலைக்கு போகணும், நீ வேலைக்கு போற சம்பாதிக்கணும், சம்பாரிச்சா வீடு கட்டணும், வீடு கட்டினா கல்யாணம் பண்ணணும். இதுக்கெல்லாம் எந்த தயாரிப்புமே கிடையாது. யாரோடும் பேச விடுறது இல்லை, யாரோடையும் பழக விடுறது கிடையாது. அப்புறமா உம்மனா மூஞ்சியாக இருக்கிறான். எப்படி இருப்பான்? மனிதர்களை எதிர்கொள்வதற்கான பழக்கம் சிறு வயதிலிருந்து இருக்கணும். அதெல்லாம் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறது. It's a preparation. அத்தை வீட்டிலும் மாமா வீட்டிலும் அரையாண்டிலும் காலாண்டிலும் போய் தங்குகிற பிள்ளை வேறொரு வீட்டில் இருக்கிற போது எப்படி வாழ வேண்டும் என்றதை யதார்த்தத்தை புரிந்து கொள்கிறார். It is a preparation.
அவன் தான் நாளைக்கு அமெரிக்காவுக்கு படிக்க போனா சங்கடம் இல்லாம உட்கார்ந்து படிப்பான். சென்னையில போய் ஹாஸ்டல்ல தங்கி படிக்க சொன்னா அவனால படிக்க முடியும். நம் வீட்டில் கிடைக்கிற அனைத்தும் வெளியில் கிடைக்காது என்ற யதார்த்தம் ப்ரிப்பரேஷன்ல இருந்து தான் வரும். நம்மளாம் பொத்தி பொத்தி வளர்க்க ட்ரை பண்ற மொழியை ப்ரிப்பேர் பண்றதே கிடையாது. கான்பிடன்ஸ்ங்கிறது நீங்க வச்சிருக்க பணத்தின் வழியாக உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது. நீங்க வச்சிருக்கக்கூடிய சக்தியின் வழியாக உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தயாரித்தாலே ஒழிய அவர்கள் தகுதியான நம்பிக்கை மிக்க மனிதர்களாக மாறவே முடியாது. Let us prepare our kids to face the consequences, positivity or negativity, whatever it may be. Let us prepare our kids, not just in education. This is a point number one I just wanted to share you people. இரண்டாவது முக்கியமான விஷயம், லைஃப் கொஞ்சம் போர் அடிக்கட்டும். இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனை. Every other minute to be very கன்ஸ்ட்ரக்டிவா இருக்கணும், ப்ரொடக்டிவா இருக்கணும். சும்மா எவனாவது இருந்தாலும் அவனெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்த்து போறாங்கன்னா உருப்படாத லிஸ்ட்டை கொண்டு போய் சேர்த்துறாங்க. சத்தனே சும்மா தான் இருக்கட்டுமே, என்ன பிரச்சனை? எதையாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஏதாவது அவசியம் இருக்கிறதா? எதையாவது நீங்கள் செய்து கொண்டே இருக்கிற போது எதை சரியாக செய்ய வேண்டும் என்று உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கான நேரம் கிடைக்காம போயிடும். எப்போதும் எதையாவது செய்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. போர் அடிக்கிறது ரொம்ப முக்கியம். லைஃப்ல போர் அடிக்கிறது ரொம்ப, அதை ஹேண்டில் பண்றதுதான் கஷ்டம். போர் அடிக்கிறதை யாருக்கு ஹேண்டில் பண்ண தெரியுதோ அவங்க தான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலே பாண்டித்யம் ஆவார்கள். ஒரு சயின்டிஸ்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லான மனுஷனாக இருக்கார்? செய்த விஷயத்தையே அவர் திரும்ப திரும்ப செய்கிறார். செய்த விஷயத்தையே திரும்ப திரும்ப செய்கிறார். முதல் முறை பிழை வருகிறது, இரண்டாவது முறை பிழை வருகிறது, மூன்றாவது முறை மொத்த பிழையும் மொத்தமாக வருகிறது. அதுக்கப்புறம் நாலாவது முறை இதை சரி செய்கிறார், ஐந்தாவது முறை ஓரம் கட்டுகிறார், ஆறாவது முறை நடக்காது என்று முடிவுக்கு வருகிறார், ஏழாவது முறை நம்பிக்கை பிறக்கிறது, எட்டாவது முறை அடுத்த கட்டத்துக்கு போகிறார். ஆனா செஞ்ச வேலையை தான் திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கார். இப்ப எல்லாருக்கும் புதுசு புதுசா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லாமே புது புது மாடல்ல வேணும். கிரிக்கெட்டே பழைய கிரிக்கெட்லாம் கிடையாது. இப்ப 360 டிகிரி குப்புற பூந்து அடிக்கிறாங்க, காலுக்குள்ள விட்டு அடிக்கிறானோ. என்ன மேட்ச் எங்க நடக்குன்னே தெரியல. போற போக்குல எல்லாம் கிரிக்கெட்ல கோல்லாம் வந்துரும் போல் இருக்கு. திடீர்னு அம்பையருக்குலாம் கேட்ச் பிடிச்சாங்கன்னா அதுக்கு ஒரு விக்கெட். அப்படி ஏதாவது புதுசு புதுசா வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கணும். Don't expect surprises every other day. வாழ்க்கை ரொம்ப சாதாரணமானது. அது எப்போதும் கௌதம் மேனன் படத்தில் வருகிற மாண்டேஜ் காட்சிகளை போல எப்போதும் இருந்து கொண்டே இருக்காது. முத வருஷம் கல்யாணத்தன்னைக்கு, இப்ப கல்யாண நாள் அன்னைக்கு வீட்டுக்காரு வெளியில கூட்டிட்டு போவாப்ல. ரெண்டாவது வருஷம் ஒரு சேலை வாங்கிட்டு வருவாப்ல. மூணாவது வருஷம் மறந்துருவாப்ல. இவ்வளவுதான் மனுஷ வாழ்க்கை. அந்த ஆள் 50 வயசு வரைக்கும் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன வர எப்படி அப்படியெல்லாம் முடியாது. எப்போதும் ஒருத்தர் ஒருத்தர் சர்ப்ரைஸ் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. உங்களை குதூகலிக்கக்கூடிய விஷயங்களை செய்து கொண்டுதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என்றால் உங்களுக்கு வாழ்க்கை மீது நம்பிக்கை இல்லை என்ற அர்த்தம். ஒரு சகஜமான வாழ்க்கையில யாரால் சந்தோஷமாக இருக்க முடிகிறதோ அவர்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர். A normal life should give you happiness, not just surprises. Social மீடியாவை பார்த்துட்டு ஐயோ நீ பாய் ஃப்ரெண்டா இருந்தப்ப இப்படி இருந்தா, நீ கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தப்ப இப்படி இருந்தா, அதான் பாய் ஃப்ரெண்டு, இது கேர்ள் ஃப்ரெண்டு, இப்ப ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி குடும்பம். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தணும். பிள்ளை எங்க படிக்க வைக்கணும் யோசிக்க வேண்டியிருக்கு, பிள்ளைக்கு என்ன செய்யணும் யோசிக்க வேண்டியிருக்கு, வீடு வாங்கணுமா, சொத்து வாங்கணுமா, கடன் அடைக்கணுமா, அப்பாவுக்கு மருத்துவம் பார்க்கணும், அம்மா பார்க்கணும், அக்காவை பார்க்கணும், தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இவ்வளவு வேலைகள் இருக்கு. ஓகே, அப்ப வாழ்க்கையில நடைமுறையில் சாதாரணமாக இருக்கக்கூடிய வழியாகவே சந்தோஷம் வரக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளையும் உங்களையும் எளிமையாக வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட நாள் கழித்து பார்க்கிற ஒரு உறவினரை பார்க்கிற போது மகிழ்ச்சி வரணும், அவ்வளவுதான்.
மகிழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருவியின் முன்னால் நின்று கொண்டு குளித்து லிரில் விளம்பரம் பழைய படத்துல சின்ன பிள்ளையா இருக்க போறோம், அது மாதிரிலாம் போய் தான் மகிழ்ச்சியா இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வெளிநாட்டுக்கு டூர் போனாதான் மகிழ்ச்சி வரும் அப்படிதான் இருந்தா, சின்ன விஷயங்களில் யாரால் மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறதோ அவர் உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று அர்த்தம். சின்ன விஷயங்கள்ல உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கு. நான் வந்தோடனே இந்த குழந்தைங்கள ஓடியாந்து போட்டோ எடுத்தாங்க, அது எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா பிள்ளை ஆசையா வருது, உன் பேர் என்ன, எங்க படிக்கிற, அது சின்ன விஷயம்தான். ஒரு குழந்தை வருது, அங்கேருந்து ஒரு அங்கிள் வரார். அவரு மகேஷ் தான் சொன்னான், என்னை விட்டா அவரு மடியில உட்காந்துருவாரு போல் இருக்கு, இவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, சிரிச்சு தொலைஞ்சிருவோம் நம்ம. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சி கிடைக்கிறது. மகிழ்ச்சி என்பதற்கு டெம்ப்ளேட்டை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த உலகம் எதையெல்லாம் வணிக ரீதியாக உங்கள் தலையில் திணிக்கிறதோ அது அல்ல மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்பது உங்கள் தனி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சின்ன விஷயம் கூட உங்களை மகிழ்ச்சிப்படுத்தணும். அந்த அளவுக்கு மனதை இலகுவாக வைத்திருங்கள். மனசை டிமாண்டிங் மோடுக்கு கொண்டு போகாதீங்க. இப்ப எல்லாத்தையும் மனசை டிமாண்டிங் மோடு கொண்டு வரோம். இது இருந்தால் தான் மகிழ்ச்சி, இது இல்லை என்றால் மகிழ்ச்சி இல்லை. ஏன்? ஏன்னா அது அவன் வீட்டுல இருக்கு, அதனால அவன் மகிழ்ச்சியா இருக்கான். இல்ல அதை அவன் வாங்கி வச்சுட்டு இஎம்ஐ கட்ட முடியாம வெளியிலையும் சொல்ல முடியாம வயிற்று உள்ள மனசுக்குள்ள புழுங்கிக்கிட்டு இருக்கான். அது இருப்பதால் மட்டும்தான் மகிழ்ச்சி. ஓஷோ அழகாக ஒன்று சொல்வார், இது இல்லாமல் இருக்க முடியாது என்று எதன் மீதும் பற்றுக் கொள்ளாதீர்கள். இருந்தால் பரவாயில்லை, இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவ்வளவுதான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.